ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். கன்னிமூல கணபதியின் பாதம் வணங்கி, கந்தன் பாதம் அதை வணங்கி, ஔவை அன்னையின் பாதம் வணங்கி, நாவிலிருந்து உரைக்கும் நாமகளின் பாதம் வணங்கி, அகத்தில் இருக்கும் நீசனை அகற்றும் அகத்திய பெருமானின் பாதம் வணங்கி, ஆற்றலாய் வீற்றிருந்து வரும் சீடர்களை சீர்படுத்தும் விஸ்வாமித்திரரின் பாதம் வணங்கி, வரும் சீடர்களின் மனமதில் இருக்கும் மாயதனை அகற்றும் பாம்பாட்டி பெருமகனாரின் பாதம் வணங்கி, வரும் சீடர்கள் எவராயினும் எந்நிலையில் வரி வருவாராயினும் அவர்கள் எக்காலமதில் வருவாராயினும் அவர்கள் அனைவரையும் முதன்மைச் சீடர்களாகவே, நேற்று வந்தவர்கள், இன்று வந்தவர்கள், நாளை வருபவர்கள் என்று வேறுபாடு இல்லாது அனைவரையும் முதன்மைச் சீடர்களாகவே கருதி அவர்களுக்குள் ஞானமதை ஊற்றும் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை பெற்ற ஆசானாம் சிவமகா வாலைச்சித்தரின் பாதம் போற்றி. ஆதிகைலாய சிவசூட்சம நூல் பிரபஞ்ச பிரபஞ்ச பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த சக்தியையும் தன்னுள் வைத்திருக்கும் நூல். இந்நூலில் இல்லாதது எதுவுமே இல்லை என்று உரைப்பவர்களுக்கு யாம் உரைக்கின்றோம். இந்நூலில் நான் என்ற நிலை இல்லை. இந்நூலில் நான் என்ற நிலை இல்லை. எவரும் தன்னிலை அறியாது நான் என்ற நிலையை அகற்றியவர்களுக்குள் இந்நூல் புகும் என்ற ஓர் நிலையை உரைக்கின்றோம். இந்நூலில் அதர்மம் இல்லை. இந்நூல் தர்மமதை நிலைநாட்டவே உருவாக்கப்பட்டது. இந்நூலை ஆள நினைப்பவர்கள் அழிந்து விடுவார்கள். அடங்கி அடிபணிந்து வாழ்வோர்கள் வாழ்ந்தார்கள். அள்ளி கொடுக்கும் ஞானமதை அள்ளி கொடுக்கும் அடிபணிவு சரணாகதியோடு வணங்கி நிற்பவர்களுக்கே. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம்.